வணக்கம். மூணாறு தேவிகுளத்தில் மாணவர்களை தெருநாய் தாக்கியது. மூணாறில் மாணவர்களை தெருநாய் தாக்கியது. தேவிகுளம் அரசு மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த ஆறு மாணவர்களை நாய் கடித்தது. நேற்று மாலை பள்ளி வளாகத்தில் 8ஆம் வகுப்பு படிக்கும் ஒரு சிறுவனை தெருநாய் தாக்கியது. பின்னர், இன்று காலை பள்ளிக்குச் செல்லும் வழியில் பிளஸ் ஒன் மற்றும் பிளஸ் டூ வகுப்புகளில் படிக்கும் ஐந்து குழந்தைகளையும் ஒரு தெருநாய் தாக்கியது. ஆறு குழந்தைகளும் சிகிச்சை பெற்று சுகாதார மையத்தில் தடுப்பூசி போட்டனர். தேவிகுளம் பகுதியில் தெருநாய் தொல்லை மிகவும் கடுமையாக உள்ளது. மூணாறு டவுனில் 2 வாரங்களுக்கு முன்பு உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் உட்பட 16 பேரை ஒரு தெருநாய் தாக்கியது. தற்போது தெருநாய் மாணவர்களை தாக்கியுள்ளது. அப்பகுதியில் தெருநாயின் தாக்குதல் அதிகரிக்கிறது. தெருநாய்களின் தொல்லையை தடுக்க பஞ்சாயத்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மூணாறு மற்றும் தேவிகுளம் பகுதிகளில் ஏராளமான தெருநாய்கள் உள்ளன. இந்த சம்பவத்தில் அவசர நடவடிக்கை தேவை என்று மாணவர்களும் உள்ளூர்வாசிகளும் கூறுகின்றனர். MUNNAR KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.